மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான ட்விஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி வந்து நல்லவங்க போல் இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து விஜி தானே அவங்களே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜி. அப்போன்னு பார்த்து கண்ணாடி முன்னாடி வந்து மேக்கப் போட்டுகிட்டே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கண்மணி, மாறன் குடும்பத்தை வந்து பழி வாங்குறியா? மக்கு மக்கு, நீ பழி வாங்கணும்னா என்ன தான் பழி வாங்கணும்? ஏன்னா நீ எதுக்காக மாறன் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிற? உன் அண்ணனுக்காக தானே. இந்த வீட்டில் நடந்த ஏ டு இசட் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் கண்மணி. ஏன்னா உங்கள் அண்ணனை பத்திரமா அமுச்சு வச்சதே நான் தான். என்ன பண்ணுறது, அவங்க அந்த வண்டி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க ஒரு மாதிரியா. அப்போ தான் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. காவேரி அம்மா இருந்தாங்களே அந்த இடத்துல வந்து மாறன் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து அந்த வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலஞ்சு பேரை வச்சு விஜி ஒரு காரியத்தை வந்து செய்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாண்டியன் வந்து இது மாதிரி ஆனதுக்கான முழுக்க முழுக்க காரணம் இந்த இடத்துல ராகவனும் கிடையாது, நம்ம மாறனும் கிடையாது, விஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டுமா, வடிவை வச்சு கோர்ட்டில் சாட்சி சொன்னதாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அடியன் தான் காரணங்கிற மாதிரி கேவலமாக வச்சிட்டு இருக்காங்க. கண்மணி, நீ ஒவ்வொரு வாட்டியும் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு சதி திட்டம் போடலாம். ஆனால் உன்னை வச்சு பர்ஃபார்ம் பண்ணுறதே இந்த விஜி தான். நீ நாலஞ்சு பேரை வச்சு உன் தங்கச்சி தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனில் மாறனுக்கு பிரச்சனை பண்ணல, அது உன்னோட ஆளுங்கன்னு நினச்சியா? கிடையாது. உன் ஆளுங்க கிட்டேருந்து மாறன் எப்பயோ வந்து தப்பிச்சிட்டான். கோயிலுக்கு வர வழியில் நான் தான் அங்கே ஆளுங்களை நிப்பாட்டினேன். எப்படி இருந்தாலும் மாறன் அது வழியாக தான் வருவான்னு நினச்சேன். நான் நினச்சது தான் நடந்துச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பாவை ராமச்சந்திரன் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. என் குடும்பத்துக்கு முழுக்க முழுக்க நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் ராமச்சந்திரனோட என்டையர் ஃபேமிலி தான். அவங்கள நிம்மதியாக இருக்க விடக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ தான் வந்து பிருந்தாவை கூட்டிகிட்டு போனேன்னு நினைக்கிறியா? இல்லை விஜி, அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து விஜி வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்மணி, உன் மேலே பழியை போட்டு போட்டு நான் நிம்மதியாக சுதந்திரமாக வந்து வெளியில் வந்து நடமாடிக்கிட்டே இருப்பேன். பழின்னு ஒன்று வந்துச்சுன்னா நீ இருந்து எனக்காக வாங்கிக்க மாட்டியா என்ன? நீ அந்தளவுக்குலாம் புத்திசாலியெல்லாம் கிடையாது. சின்ன வயசுலேருந்து சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டிருக்கோம். அதனால் ரொம்பவே வந்து யோசிக்க என்னால் முடியும். நீ வந்து அப்படியெல்லாம் கிடையாதுல்ல. பாசத்துக்காக வந்து நீ இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்க. என் அளவுக்கு உன்னால் யோசிக்கவும் முடியாது, கோவப்படவும் முடியாது, காரியத்தில் ஜெயிக்கவும் முடியாது. என்னை பொறுத்தளவு எல்லா விஷயத்தையும் சிறப்பாக பண்ணி முடிச்சோன்னே பழியை தூக்கி உன் மேலே போட்டுட்டு நான் மாட்டும் வீர நடையாக நடந்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாங்க.
இது எல்லாத்தையும் வந்து கண்ணாடி முன்னாடி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க பேச பேச ஒவ்வொரு ஃப்ளாஷ்பேக் சீனாக என்னென்ன நடந்துச்சு இந்த குடும்பத்துக்குன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இப்போ பிருந்தாவுக்கு பதிலாக நான் கூட மணப்பெண்ணாக மாறலாம். அப்படி மாறினேன்னு வச்சுக்கியேன் இன்னமும் இந்த குடும்பத்தை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்குவேன். நீ கோவப்பட்டு கோவப்பட்டு நீ தான் காரணம்னு வெளியில் வந்து காட்டிக்கிற. நான் சிரித்து சிரித்து இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு நிரூபித்து காட்டுவேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஜி இப்போ பிருந்தா வந்து தேடுறீங்களா? தேடுங்க தேடுங்க. இங்கே யார் என்ன பண்ணணும், எது நடக்கணும், எது நடக்கக்கூடாது எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது நான் மட்டும்தான். ஆனால் இவங்களால் எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜி தானே நமக்கு மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் கண்மணி வந்து திருந்திடுவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணிக்கு விஜி தான் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த குடும்பத்தோட மூத்த மருமகளாக நின்று வீராவோட கை கோத்துக்கிட்டு விஜியை எப்படி திருப்பி அடிக்க போகிறாங்கன்னு தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அந்த சீன் வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது. பார்ப்போம்.